கிருபை நல்ல தெய்வமே, உம்மை நன்றியுள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உங்களை உயர்த்துகிறோம், உங்களை போற்றுகிறோம், உங்களை வணங்குறோம், உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உங்கள் புகழ் வந்திருக்கும் ஆண்டவரே, அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பாடுகிற பாடலும் தியானிக்கிற வசனமும் உங்கள் சமூகத்தில் பிரீதியாக இருக்க என் தேவன் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆராதனையில் ஆவியானவர் நீர் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைங்களோடு நீர் பேச என் தேவன் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
Okay. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்பொழுதும் வெற்றி வெற்றி உண்டு. சரியா? அது யாராலையும் என்ன பண்ண முடியாது, மாற்றவே முடியாது. அந்த பாடலை பாடலாம், கரங்களை தட்டி. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. இயேசு கிறிஸ்துவுக்கு வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் சத்தமாக, யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. இயேசு கிறிஸ்துவுக்கு வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். என் ராஜா முன்னே. நீங்க பாடலாம். ஓ, குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசன்னா பாடிடுவேன். நான் ஓசன்னா பாடிடுவே. கிறிஸ்துவுக்கு வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு.
எல்லாம் உண்மையா கிறிஸ்துக்குள்ள வாழுற மாதிரி பாடுங்க.
இயேசு கிறிஸ்துவுக்கு வாழும் எனக்கு
ஆவி இல்ல, கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்குன்றீங்க.
எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. சாத்தானி அதிகாரம் எல்லாம் என் நேசர் பறித்து கொண்டார்.
என் நேசர் பறித்துக் கொண்டார். ஹல்லேலூயா.
சாத்தானி அதிகாரம் எல்லாம் என் நேசர் பறித்து கொண்டார்.
சிலுவையில் அறைந்து விட்டார்.
சிலுவையில் அறைந்து விட்டார்.
இயேசு சிலுவையில் அறைந்து விட்டார்.
சிலுவையில்
இயேசு காலால மிதித்து விட்டார்.
இயேசு காலாலே மிதித்து விட்டார். இயேசு காலாலே மிதித்து விட்டார். ரெண்டு கைகளை அசைத்து கிறிஸ்துவுக்கு வாழும் எனக்கு
கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு.
எப்போது வெற்றி உண்டு.
இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு.
இயேசு கிறிஸ்துவுக்கு வாழும் எனக்கு
ஹல்லேலூயா.
எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. ஹல்லேலூயா. இந்த குருத்தோலை என்ன குறிக்குதுன்னு தெரியுமா? ஆ, அந்த குருத்தோலை எடுத்துட்டு வரும்போது ஓசனா ஜெயம் எனக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு உன்னதமான தேவனே அப்படின்னு என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்கன்னா, அவர் முழு மனதோடு ஜனங்கள் ஆராதித்தார்கள். எப்படின்னா அவர் முழு மனதோடு ஜனங்கள் என்ன பண்ணாங்களா ஆராதித்தாங்க. ஐந்து நாட்களுக்கு முன்பாடியே என்ன பண்ணும் யூத ஜனங்கள் வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து பலியிடுறதுக்கு ஏற்படுத்தணும். அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம பாவத்தை மன்னிக்கிறதுக்காக அவர் ஆட்டுக்குட்டியா என்ன பண்ணாராம், அந்த தன்னையே கொடுத்தாராம். அப்போ நம்ம எப்படின்னா ஓசன்னா ஜெயம் நமக்கே குருத்தோலை கையில் எடுத்து அப்படின்னு சொல்லும்போது நம்ம எப்படிங்க பாடணும்? உனக்கு வெற்றி வருதுன்னா என்ன சொல்லணும்? ஆமேன் அப்படின்னு சொல்லணும். என்ன பண்ணணும்? ஆமேன்னு சொல்லணும். நம்மளோட ஆக்ஷனில் ஆண்டவர் ஆராதிப்போமாக, நம்ம வாயினாக ஆராதிப்போமாக, நம்ம கரங்களால் என்ன பண்ணணுமா? ஆராதிக்கணுமா. எப்படின்னா அந்த ஜனங்கள் வந்து ஒன்று ரெண்டு அஞ்சு பத்து பேர் இல்லைங்க, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட ஜனங்கள் அவர் ஓசனா ஓசனா சொன்னுச்சா. நம்ம சிறு கூட்டமாக இருந்தாலும் தேவன் அந்த ஓசனா சத்தத்தை கேட்கிற தேவனா இருக்காரு. ஹல்லேலூயா. என்னென்ன துன்பம் வந்தாலும் எரிகோட்டை எதிர்த்து நின்றாலும், என்னென்ன துன்பம் வந்தாலும் எரிகோட்டை எதிர்த்து நின்றாலும்,
பயமும் இல்லை, கலக்கமில்லை, பயமும்
கலக்கமில்லை, கலக்கமில்லை, தயக்கமில்லை, கலக்கமில்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசனா ஜெயமே, கரங்களை தூக்கி ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கிறிஸ்துவுக்கு வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு.
இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழும்
இயேசு கிறிஸ்துவுக்கு வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார்.
வெற்றி பவனி செல்கிறார்.
சத்தத்தை உயர்த்தி சொல்லலாம்.
என் இயேசு ராஜா முன்னே செல்கிறார்.
ஆமென். நமக்கு முன்பாக என் தேவனாகிய கர்த்தர் செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசன்னா பாடிடுவேன், நான் ஓசன்னா பா வானத்துக்கு நேராக கரங்களை தூக்கி எப்போதும் வெற்றி உண்டு.
குருத்தோலை கையில் எடுத்து
இயேசு கிறிஸ்துவுக்கு வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு.
அப்படி கண்களை மூடி என் தேவனை ஆராதிப்போமாக. கிறிஸ்துவுக்குள் வாழும் எப்போதும் எனக்கு வெற்றி தான் ஆண்டவரே. தோல்வியே நான் எதிர்பார்க்கறதில்லை. ஏன்னா நீ இருந்த உலகத்தை ஜெயித்தீர்கள் ஆண்டவரே. நாங்கள் உங்களை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். அன்னைக்கு ஜனங்கள் உம்மை, இஸ்ரவேல் ஜனங்கள் உம்மை துதித்தார்கள். ஆனால் அடுத்த நிமிஷமே இவரை சிலுவையிலே அறையும் என்றார்கள். நாங்கள் அதை போல இருக்கக்கூடாது ஆண்டவரே, நாங்கள் அதை போல இருக்கக்கூடாது. ஏன்னா என் உம்மோடு சாயலை எங்களை படைத்தீர்கள், சிருஷ்டித்தீர்கள் ஆண்டவரே. ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் எனக்காக நீ அடிக்கப்பட்டீர்கள் ஆண்டவரே. இப்போ நம்ம சந்தோஷமா ஆராதிச்சிருவோம். ஆனால் வீட்டுக்கு போனேன், இந்த கடவுள் நம்மளை இப்படி வச்சிட்டாரு, இந்த கடவுளுக்கு கண்ணு இல்லையா, இந்த கடவுள் என்னை பார்த்துட்டு இருக்காரா, ஏன் நமக்கு மட்டும் இந்த சோதனை, ஏன் என் குடும்பத்துக்கு மட்டும் இந்த சோதனைன்னு நீங்கள் வாயினால் அவர் சிலுவையில் அறையிறீங்கள். அன்னைக்கு ஓசன்னா ஓசன்னா சொன்ன ஜனங்கள் இவர் சிலுவையில அறையும் என்று சொன்னார்கள். நம்ம அதை போல இல்லை, நம்ம அது போல இல்லை. அவர் யோசனையில பெரியவராக இருக்கிறார், அவர் செயல்களில் வல்லவராக இருக்கிறார், அவர் கண்மணி போல நம்ம பாதுகாக்கிற தேவனா இருக்கார், அவர் கழுகு போல நம்மை சுமக்கிற தேவனா இருக்கிறார். அவர் சுமக்கிற தேவனா இருக்கார். அன்னைக்கு கர்த்தருக்கு பயந்த ஜனங்கள், மருத்துவச்சிகள், அவங்க ஜனங்களை அவங்க குடும்பத்தை துளிர செய்த என் தேவன் உன் குடும்பத்தை துளிர செய்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவரு கழுகு போல சுமக்கிற தேவன், உன் குடும்பத்தை துளுக்க செய்கிற கர்த்தர், உன் வேலையை துளிர செய்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை. செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை. ஓசனையில் உன்னத தேவனே ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா.
உன்னத தேவனே, ஓசன்னா. ஜீசஸ் கண்மணி போல் காப்பவரே,
கண்மணி போல் காப்பவரே ஆராதனை ஆராதனை.
உமக்கே ஆராதனை, ஆராதனை.
ஓ கழுகு போல சுமப்பவரே ஆராதனை ஆராதனை.
கழுகு போல எங்களை சுமப்பவரே, உமக்கு ஆராதனை, ஆராதனை.
கண்மணி போல் கா உன்னை கண்மணி போல பாதுகாக்கிற தேவன், அவருக்கு ஆராதனை செய்கிறோம். ஓ கழுகு போல சுமப்பவரே ஆராதனை ஆராதனை.
கழுகு போல சுமப்பவரே, ஓசன்னா.
ஓசன்னா. உன்னத தேவனே,
உன்னத தேவனே,
உன்னத தேவனே
ஓசன்னா.
ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. சிலுவையினால் மீட்டவரே ஆராதனை ஆராதனை.
மீட்டவரே, உமக்கு ஆராதனை, ஆராதனை. உம்முடைய சிறகுகளால் மூடுபவரே,
சிறகுகளா மூடுபவரே ஆராதனை ஆராதனை.
ஆராதனை.
சிலுவையினால் மீட்டவரே ஆராதனை ஆராதனை. ஓ சிறகுகளா மூடுபவரே ஆராதனை ஆராதனை.
இறகுகளால் மூடுபவரே, ஓசன்னா.
ஓசன்னா
உன்னத தேவனே,
உன்னத தேவனே, தாவீது குமாரனே எங்களுக்கு இரங்கும்.
ஓசன்னா.
ஓசன்னா ஓசன்னா. வழி நடத்து மின்மினியே ஆராதனை, ஓ ஆராதனை, ஒளி வீசும் சுடர் வெளியே ஆராதனை, ஆராதனை, வழி நடத்து விண்வெளியே ஆராதனை, ஆராதனை, ஒளி வீசு விடிவெளியே ஆராதனை, ஆராதனை, ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா.
நடத்தும்
கழுகு போல சுமப்பவரே, ஆராதனை, ஆராதனை, சீரகுகளால் மூடு. உங்க எந்த இடத்துல மூடுனார் தெரியுமா? நீ கவலைப்படும் போது, கவலை கண்ணீரோடு இருக்கும்போது உன்னை தப்புவித்தார். சிலுவையினால் மீட்டவரே ஆராதனை, ஆராதனை, சீரகுகளால் மூடுவார். சத்தத்தை நல்லா உயர்த்தி ஆராதனை, ஆராதனை, கண்மணி போல் கா ஆராதனை, ஆராதனை, கழுகு போல சுமப்பவரே ஆராதனை, ஆராதனை, வழி நடத்து மின்வெளியே ஆராதனை ஆராதனை ஒளி வீசும் விடிவெளியே ஆராதனை ஆராதனை. இந்த கழுகு போல சுமக்கிற தேவனா இருக்கார். அது குஞ்சி பல மைலுக்கு தூரமா அதை பறக்க விடும். அந்த கழுகு அதை பறக்க முடியாத அது கீழே வந்து விழுறதுக்குள்ளே அது சிறகுகளா தாங்கிக்குமா. நம்ம சோர்ந்து போய் நிற்கிற இடத்துல அவர் கரம் நம்மளை தூக்கி எடுக்கிறது. அவர் மூடி நம்ம வழிநடத்துகிற தேவனா இருக்கார். நீ வாகனத்துல போகும்போது உன்னை மூடி வழி நடத்துறார். உன் ஊழியத்திலே நடத்துறார். உன் குடும்பத்திலே உன்னை நடத்துறார். உன் சாத்தான் கையிலே கையில ஒப்பு கொடுக்காத உன்னை விடுவித்தார். அந்த கழுகு குஞ்சுகளை எப்படி பாதுகாத்ததோ அது போல என் தேவனாகிய கர்த்தர் பரலோகத்திலிருந்து வந்து அவரு கழுகுக்கு போல செட்டை அடித்து உங்களை எல்லா இக்கட்டான சூழ்நிலைக்கு விடுவிக்கிற தேவன், தப்புவிக்கிற தேவன், உன் வாழ்க்கை துளிர செய்கிற கர்த்தர். Yes, name of the Jesus. அன்னைக்கு மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்து ஆண் குழந்தையை பெற்றுப்பட்டார்கள். அந்த குடும்பத்தை எப்படி தெரியுமா துளிர்க்க வைத்தார்? அந்த குடும்பத்தை துளிர்க்க வைத்தார். அவர் செய்கிற வேலையை துளிர்க்க வைத்தார். அவர் நம்மை ரட்சிக்க வந்த கர்த்தர். ஓசன்னா. அது உங்களை எந்தெந்த இடத்துலலாம் மீட்டு எடுத்தாரோ அதை உணர்ந்தவங்களால உணர்ந்து ஃபீல் பண்ணி என்னை இந்த இடத்தெல்லாம் என்னை காப்பாத்துனீங்கன்னு சொல்லும்போது தேவன் மகிமைப்படுகிறார். கரங்களை தூக்கி உங்களால் எவ்வளோ சத்தமாக அவரை கூப்பிட முடியுமோ அவ்வளோ சத்தமாக கூப்பிடுங்க. உன் அருகில் வருகிற தேவனா இருக்கார். கண்மணி போல் கா ஆராதனை ஆரா ரியலைஸ் பண்ணி பாருங்க. கழுகு போல சுமப்பவரே. எப்படியாச்சும் நீங்க மறிச்சிருக்கலாம், ஆனா என் தேவன் கழுகு போல சுமந்துக்கிற தேவனா இருக்கா. ஆராதனை கண்மணி போ அதனை ஆராதனை கழுகு போல சுமப்பவரே ஆராதனை ஆராதனை சிலுவையினால் மீட்டவரே ஆராதனை ஆராதனை சிறகுகளால் மூடுபவரே ஆராதனை ஆராதனை ஓசன்னா. தேவனே ஓசன்னா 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 ஓசன்னா. யோசனையில் பெரியவரே ஆரா ஆராதனை செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை. Thank you Jesus. Thank you Master. உங்கள் ஆவியின் பிரசனம் எங்கள் பிள்ளைகளோடு மேலே கலந்து வந்ததுக்காக உமக்கு நன்றி ராஜா. உன்னதமான தேவனுக்கு ஓசனா என்று உம்மை புகழ்ந்திருக்கார்கள். அவங்க கவலைகளாக உம்மேல் வைத்து விட்டார்கள். உன்னை தொடுகிறவன் ஒரு கண்மணி தொடுவான். கண்மணி யாரும் தொடவே முடியாது. அது போல தான் உன்னை பாதுகாக்கிற தேவனாக இருக்கார். எங்கள் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்ததுக்காக உமக்கு நன்றி ராஜா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாம ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.